Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ செகண்ட் ப்ரோமோவில் பார்த்துருப்போம், வினோத் அவர்களை வந்துட்டு சேதுனா வந்து பயங்கரமான ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. அவர் வந்து ரோஸ் பண்ணலை, அட்வைஸ் கொடுத்துட்ருக்கிறாரு. ஏன்னா நீங்கள் பல இடங்களில் கத்துறீங்க, கோவப்படுறீங்க, சண்டை போடுறீங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க? அதாவது அந்த டாஸ்கில் வந்துட்டு ரெட்ரோ டீம் வின் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஒரு வன்மம் தாங்க முடியாமல் அவங்கள பார்த்து முறைக்கிறது, கத்துறது, அடிக்க போகிறது, இதெல்லாம் என்னது அப்படின்னு கேட்குறாரு. லைக் அந்த நெக்லஸை வந்துட்டு இவர் எடுத்து, நம்ம கமருதீன் வந்து எடுத்துகிட்டு போகலான்னு நினைப்பார். பட் அவர் கையில் இல்லை, இங்கே சுபிக்ஷா எடுத்து வச்சுக்கிட்டாங்க. பட் வெளியே வந்து கமருதீன் கிட்ட இருக்குதா இல்லை வந்து இவர் நம்மளோட சபரி கிட்ட இருக்கா அப்படின்னு தெரியாமல் அமித் போயிட்டு சபரி கிட்ட போய் இருக்கான்னு பார்ப்பாரு, தொட்டு பார்ப்பார் இல்லையா? அப்போ நம்ம வினோத் வந்துட்டு எப்படி நீ தொட்டு பார்க்கலாம், உங்கள் டீமில் இருக்கிற பிரஜினை நாங்கள் தொட்டு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் விடுவீங்களா, நீங்கள் எப்படி வந்து எங்கள் சபரி நீங்கள் தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளிக்கிட்டாங்க. இவர் சபர் ஃபர்ஸ்ட் வினோத் தான் வந்துட்டு அமித்தை தள்ளினாரு, எப்படி நீ தொட்டு பார்க்கலாம் அப்படின்னு கோவப்பட்டார் இல்லையா? ஸோ வினோத் அவர்கள் வந்து கொஞ்சம் ஃபிசிக்கல் டாஸ்க்னாலே சட்டுன்னு கோவம் வந்துடுது, கொஞ்சம் அக்ரெசிவாக மாறிடுறார். ஸோ அந்த அக்ரெசிவ்னஸ் எதுக்கு, உனக்கு நீ உன் டீம் ஜெயிக்க தோக்க போகுது அப்படின்றனால தான் அவ்வளோ அக்ரெசிவாக இருக்கிற. அண்ட் ஒருத்தருக்கு ஒருத்தர் காயப்படுத்துறது, கத்துறது, இதெல்லாம் என்ன? அண்ட் விமர்சனங்களை ஏற்றுக்க முடியாதா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது இந்த ஒரு டாஸ்க் நடந்துச்சு இல்லையா, லைக் சேது சார் கூட வந்து பக்கத்தில் ரெண்டு பேர் நிற்க போகிறது யார் அப்படின்ற ஒரு டாஸ்க் நடக்கும்போது நிறைய பேர் வந்து Gnana Vinoth பேரை சொல்லியிருப்பாங்க. அண்ட் அதுக்கு கூட ஆதிரை வந்து சொன்னாங்க, எனக்கு புரியல, அது எப்படி ஒருத்தர் வந்து புள்ளி பண்ணி மார்க் பண்ணிட்டு இருக்கிறாரு, அவருக்கு நீங்கள் எப்படி கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவங்களோட பாயிண்ட்டை சொன்னாங்க. பட் அவர் வினோத்துக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் நம்மளை தான் வந்து போட்டு பொழக்க போறா அப்படின்னு தெரிஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் அவங்கள பேச விடாமல் ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணாரு. பட் பேசினதுக்கு அப்புறமாவும் வந்துட்டு நீ வெளியே அதை பார்த்த இதை பார்த்தேன்னு சொல்லிட்டு இங்கே வந்து இதெல்லாம் பேசிட்டு இருக்காத அப்படின்னு அதை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணார் இல்லையா? அண்ட் அதுதான் விமர்சனங்களை உங்களால் ஏன் ஏற்றுக்க முடியல அப்படின்றாங்க. லைக் அதை வந்து கமருதீன் அண்ட் அரோரா ரெண்டு பேரும் பேசும்போது அவர் சொல்லியிருப்பார், அரோராவை வந்து வினோத் சொல்லியிருப்பார், நீ சும்மா ஜால்ரா அடிக்காத அப்படின்னு. ஸோ உன்னால் வந்து ஒரு கிரிட்டிசிசம் அக்செப்ட் பண்ணிக்க முடியல, உன்னை மேலே ஒரு தப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் உன்னால் ஏன் அதை ஒத்துக்க முடியல? ஒரு வின்னரோட குவாலிட்டி என்ன அப்படின்னா, உங்கள் மேலே ஆயிரம் கற்கள் எரியப்படும், அதை எடுத்து நீ என்னவா மாத்துற, அந்த கற்களுக்கு பயந்து ஓடுறியா இல்லை அது மேலேயே ஏறி நடக்க போறியா அப்படின்றதான் அந்த இடத்துல உங்களை டெஸ்ட் பண்ணுவாங்க. உங்களோட பேஷன்ஸை டெஸ்ட் பண்ணுறது, உங்கள் கிட்ட ஒரு சுச்சுவேஷன் கொடுத்து அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னு பார்க்குறதான் டாஸ்க்காக இருக்கும். ஸோ உன் மேலே வர கிரிட்டிசிசமை நீ ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்ற? எப்படியோ ஒரு விதத்தில் நம்ம Gnana Vinoth தான் வந்து லீடிங்கில் இருக்கார், எப்போதுமே ஓட்டிங்கில் அவர் வேறு லெவல் லீடிங்கில் போயிட்டுருக்கார். ஸோ அப்படி ஒரு டைட்டில் வின்னர் அப்படின்னா அந்த டைட்டில் வின்னருக்கு இந்தந்த குவாலிட்டிஸ்லாம் இருக்கணுமே. ஆனால் உங்ககிட்ட இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் இருக்குது. உன்னோட கோபம், அந்த கோபமாகட்டும் இல்லை ஒரு ஒரு விமர்சனங்களை அக்செப்ட் பண்ணிக்க முடியாதாகட்டும், ஸோ இதனாலெல்லாம் உன் பேர் அந்த டைட்டில் வின்னருக்கு டிசர்விங்கான பேராக இல்லாமல் போயிட்டுருக்கு. அதனால இதெல்லாம் நீ மாற்றிக்கோ அப்படின்ற மாதிரி தான் சேதுனா அட்வைஸ் கொடுத்த மாதிரி தான் தோணுச்சு. அண்ட் விளையாடுறதுக்கு நீங்கள் வேறு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. லைக் இந்த ஒரு விளையாட்டில் நீ கோபமாக கத்தி சண்டை போட்டு அடித்து பிடிக்கிற அளவுக்கு வேண்டாம், வேறு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா நீ அதை புத்திசாலித்தனமாக ஹேண்டில் பண்ணு. இப்போ விக்கல்ஸ் விக்ரம் பல நேரங்களில் அவரோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்கும் அப்படின்னா அவரோட பாயிண்ட்ஸ் தான். அந்த பாயிண்ட்டை வச்சு அவர் தப்பில்லை அப்படின்ற மாதிரி காட்டிக்க ட்ரை பண்ணுவார். அந்த மாதிரி நீ ஸ்ட்ராட்டஜி பண்ணு.
ஸோ கத்துறது முக்கியம் இல்லை, அந்த கத்துறதுக்கு பின்னாடி பேசுகிற வார்த்தைகளில் கண்ணியமாக வச்சுக்கோ. அப்போ மற்றவங்க நீ அதை வச்சு தான் லாக் பண்ண முடியும். ஸோ வார்த்தைகளை பார்த்து பயன்படுத்து. கத்துறது மட்டுமே ஸ்ட்ராட்டஜி கிடையாது, சண்டை போடுறது இல்லை, அதை விட நல்லா யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் சேதுனா Gnana Vinothக்கு அட்வைஸ் கொடுக்குறாரு. ஸோ Gnana Vinoth இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டார் அப்படின்னா டெஃபினட்டாக அவருக்கு வந்து அவருக்கு பயங்கரமான ஓட்டிங் இருக்குது. ஸோ அவர்கிட்ட சின்ன சின்ன தவறுகள் இருக்குது. ஸோ அந்த தவறுகளை மாற்றினா அவர் வின்னராக வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சேதுனா அட்வைஸ் கொடுக்குறார். ஸோ Gnana Vinoth பற்றின உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.